Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம். உன் கிரியைகள் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உன் முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். எனக்கு பிரியமானவர்களே, இந்த அருமையான நல்ல பரிசுத்த ஓய்வு நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரை நாம் மகிமைப்பட்டும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துடைய ஆசீர்வாதம் உங்களை நிரப்பட்டும். கர்த்தரை நாம் மகிமைப்படுவதாக. இதோ திறந்த வாசலை முன்பாக வைத்திருக்கிறேன். கர்த்தர் யாருக்கு சொல்லுகிறார்? அவருடைய வேலைப்பாடுகளை கர்த்தர் பார்க்கிறார். ஒரு இடத்துல ஒரு கம்பெனியில் நிர்வாகத்தில் வேலை செய்கிறவங்க எந்த அளவுக்கு அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் அந்த வேலையில் அவங்க காட்டுறாங்களோ, உத்தமத்தை காட்டுகிறார்களோ, உண்மையை காட்டுகிறார்களோ, அந்த ஓனர்கிட்ட, அந்த சூப்பர்வைசர்ஸ்ட்டை, அந்த இன்ஜினியர்ஸ்ட்டை, அந்த ஸ்டாஃபுங்கள்ட்ட தயவு கிடைக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷர்கள்ட்டையே நமக்கு தயவு கிடைக்குது அப்படின்னு சொன்னால், ஆண்டுடைய வேலையை செய்கிறவர்களுக்கு இன்னும் அதிகமாய் மேன்மை கர்த்தர் கொடுப்பாரா, கொடுக்க மாட்டாரா? ஆண்டவர் சொல்கிறாரு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவினவரை கனப்படுத்துவேன்னு சொல்லுகிறார். திறந்த வாசல், அந்த கணம் தான் திறந்த வாசல். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு திறந்த வாசல் வேணும்னு நினைப்பாங்க. ஆனால் கிரியைகள் பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லதாக இருக்காது. ஆண்டவரை முன்னாடி வச்சுருங்க, ஆண்டவரை முன்னாடி வைக்காதீங்க. எனக்கு பிரியமானவர்களே, என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட், ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தாலும், பார்ட் டைம் ஊழியம் செய்தாலும், இல்லை நீங்கள் ஆண்டவர் பிள்ளையாக இருந்தாலும், செகண்ட் ஆண்டவரை வைக்காதீங்க. உங்கள் வாயில் அதிகமாக ஏசு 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 ஏசுன்னு தான் புறப்படணும். உங்கள் சிந்தனைகள் எண்ணங்களை ஏசப்பா தான் வரணும். ஏசப்பா இல்லாமல் இந்த பூமியில் நம்ம ஜெயிக்க முடியாதுங்க. ஏசப்பா இல்லாமல் இந்த பூமியில் நம்ம கையில் ஒன்றுமே வந்து சேராதுங்க. எந்த மனுஷனும் எந்த மனுஷையும் நமக்கு கொடுக்க முடியாது. முதல் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. நம்முடைய கிரியைகள் கிறிஸ்துவுக்கு உகந்ததாக இருந்துச்சு அப்படின்னா ஆண்டவர் தயவு கிடைக்க இரக்கம் பாராட்டுவார், அற்புதம் செய்வார், எங்கிருந்து வேண்டுமானாலும் கொடுக்க அருள் புரிவார். ஒரு விசை ஒரு வெளி தேசத்திலிருந்து ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. நான் அவங்கள பார்த்ததில்லை. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபாரினில் அவங்க இருக்கிறாங்க, இலங்கை தேசத்தை சார்ந்தவங்க. அவங்க சுவிட்சர்லாந்து நாட்டிலேருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. என் நம்பர் எப்படி கிடச்சிச்சின்னு எனக்கு தெரியல. அப்போ நான் அவங்க எனக்கு இது மாதிரி நான் இங்கேருந்து பேசுகிறேன்னு சொன்னாங்க. நான் ஜெபம் பண்ணேன். கர்த்தர் சில காரியங்களை பேசினார். பேசின உடனே அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆண்டவருடைய அன்புக்குள்ளே அவங்க தொடப்பட்டாங்க. ஒரு ஹிந்து குடும்பத்தை சார்ந்தவர். நான் இங்கேருந்து இந்த கண்ட்ரிக்கு போனேன், நான் மனசோர்வோடு இருந்தேன், உங்களை கொடுத்து கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கனடா தேசத்துலேருந்து ஒருத்தவங்க கொடுத்தாங்க அப்படின்னாங்க. அப்படியா அப்படின்னு பார்க்கும்போது கனடா தேசத்தில் எனக்கு யாரை தெரியும் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்க கனடாவுக்கு போயிருக்கிறாங்க. அவங்க நம்பர் அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது யார் அது? எனக்கு பயங்கர ஒரு டவுட்டான ஒரு விஷயம், யாருன்னு தெரியலையே. ஆனாலும் பாருங்களேன், நம்முடைய பலன் கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய வேண்டிய கர்த்தர் இறக்கம் செய்வார். நேரில் பார்த்ததில்ல, இந்த ஃபோன் மூலியமாக அவங்கள்ட்ட பேசி ஆண்டவருடைய வார்த்தையை கொடுத்தது அவங்களுக்கு மிகுந்த சந்தோஷம். ஆண்டவருடைய அன்புக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்துருக்குறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் நம்முடைய கிரியைகள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தபடியாக இருக்கணும். எங்கே போனாலுங்க ஜெபிக்கும் போது பரிசுத்தமாக இருப்பது சாதாரண விஷயந்தான், அது ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. ஆனால் நம்ம ரோமிங்கில் இருக்கும்போது பரிசுத்தமாக இருக்கணும். எங்கே போனாலும் வந்தாலும் நம்ம ஆண்டவருடைய பிள்ளையாக தான் இருக்கணும். அதுக்கு தகுந்த ஒரு குவாலிஃபைடை நான் தான் கொடுக்கணும் இல்லைங்களா? நீங்கள் தான் செய்யணும், கரெக்டு தானே? அதனால் தயவு செய்து உங்கள் வாயில் அதிகமாக யார் பேரை உச்சரிக்கிறீங்க? எந்த பேர் அதிகமாக வந்துட்டுருக்குது? ஏசப்பா சொல்லுங்கள், ஏசு ஏசு ஏசுன்னு சொல்லுங்கள். நீங்கள் கையில் வச்சுருக்கிற பைபிளை வாயில் திறந்து வாசிங்க. ஆண்டவர் அதிகமாக நேசிங்க, அவருடைய பாசத்தை நேசிங்க, அவருடைய நேசத்தை நேசிங்க, அவருடைய அன்பை கெட்டியாக பிரிச்சுக்கோங்க. ஒரு விஷயம் மன சோர்வோடு நான் இருந்தேன். எலக்ட்ரானிக் சிட்டியில் விப்ரோவில் நான் ஊழியத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து நான் அப்படியே நடந்து வரேன். மனசு உடஞ்சி போயிருந்தேன். அப்போ ஒரு சிலர் எனக்கு அகேன்ஸ்டாக செயல்பட்டிருந்த காலகட்டம் அது, பல வருடத்துக்கு முன்பதாக. அப்போ ஒரு சகோதரர் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, பாஸ்டர் ஜான்சன் செல்வகுமார் அப்படின்னாங்க. ஆமாம் சொல்லுங்கள் அப்படின்னு. இந்த மாதிரி நான் இங்கேருந்து பேசுகிறேன், உங்களை மீட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அங்கே பார்க்க போகிறேன். அவங்க நான் சொன்ன இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. எப்படி என் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, நான் இது மாதிரி வாஷிங்டனில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னாங்க. அப்படி வாஷிங்டனில் ஒர்க் பண்ணும்போது எப்படி நம்பர் தெரிஞ்சுன்னா அங்கே ஒருத்தவங்க கொடுத்தாங்க. யார், இந்தியாவிலையா, தமிழ்நாடா, ஆந்திராவிலையா, கேரளாவிலையா, பாண்டிச்சேரிலையா, இல்லை வேறு ஏதாவது ஸ்டேட்டில் இருந்தா? இல்லை இல்லை இல்லை. யார் கொடுத்தது? அங்கே ஒரு தேவ மனுஷன் உங்களுடைய ஃபோன் நம்பரை அவர் விஷனில் பார்த்து கொடுத்தாங்க, அதுக்கு தான் நான் பண்ணுறேன். ஆச்சரியமாக இருந்தது. அப்போ ஆண்டவர் சொன்னார், நீ மனசு உடஞ்சி போயிருந்தல்ல, அதனால் உன் நம்பர் அங்கே மூலியமாக அங்கே இருக்கிற ஊழியக்காரமாக நான் பேசி நான் கொடுத்துருக்கிறேன், இவங்களை நீ பலப்படுத்த அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆண்டவருடைய ஊழியம் செய்கிற நாம் எங்கே இருந்தாலுங்க நல்லா இருப்போம். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், திறந்தவாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார். யாராலையும் பூட்ட முடியாது. ஆனால் நீங்கள் பூட்டிடக்கூடாது, நான் பூட்டிடக்கூடாது. எனக்கு பிரியமானவர்களை, இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், ஏதோ திறந்த வாசல் முன்பாக வைத்திருக்கிறேன், அந்த ஒருவனை பூட்ட மாட்டேன்ற வார்த்தையின் பிரகாரமாய் அப்பா இந்த வார்த்தையின் மூலம் நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.